இந்த நம்ம பூமிக்கு சேராத அந்நிய ஜீவம் ரொம்ப தீவிரமாக இங்கே நடக்குது. இது நீங்கள் நம்ப தேவையில்லை, நம்பாமல் இருக்க தேவையில்லை. இவ்வளோ தான் நான் சொல்ல முடியும். என்ன சொல்ல முடியும்னா, நான் எது நம்ப மாட்டேன். என் அனுபவத்தில் வர வரைக்கும் நான் எது நம்ப மாட்டேன். நான் எல்லாருக்கும் அதான் சொல்கிறேன். உங்கள் அனுபவத்தில் வர வரைக்கும் எதுவும் நம்பக்கூடாது. ஆனால் அப்பநம்பிக்கையும் தேவையில்லை. ஏதோ சத்குரு சொல்கிறாங்க, நானும் பார்க்கணுன்ற ஆர்வம் உருவாக்குனீங்கன்னா ஏதோ ஒரு நாள் உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்குது. இதில் நமக்கு என்ன பயணம் தெரியல, எனக்கு என்ன பயணமோ. இன்னொன்று, அந்த manasarovar கீழே ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இது எப்படி விவரிக்கிறதுன்னு தெரியல. இப்படியே இல்லை, தோராயமாக இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இப்படி ஒரு பெரிய உருவம், இது தோராயமாக ஒரு என்ன ஒரு 5-6 கிலோமீட்டர் டயாமீட்டர் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு நிலை. இங்கே எல்லாமே இந்த முட்டை முட்டை மாதிரி, இந்த லிங்கத்து மாதிரி சின்ன சின்னது இருக்குது. ஒரு இடத்துல குப்பை குப்பையாக இருக்குது. அங்கே ஒரு இடத்துல அந்த ப்ளூ கலர் இருக்குது இல்லையா, அந்த நீளமான இது அப்படியே ஜுவலிக்குது. இதில் என்ன இருக்குதுன்னா, இந்த மித்ததில் என்ன காட்டுறாங்கன்னா, அங்கே பார்த்தா சில பெண் உடல் இருக்குது. இங்கே தலையிலேருந்து இங்கே வரைக்கும் பெண் உடலாக இருக்குது. இங்கே ஒன்றும் இல்லை, சும்மா துணி மாதிரி இப்படி இருக்குது. சில ஆண் உடல் இருக்குது, கால்லேருந்து இங்கே வரைக்கும் இருக்குது, மேலே எல்லாமே சும்மா இப்படி துணி மாதிரி இப்படி தண்ணியில் ஆடிக்குது. இது எப்படி தெரியுதுன்னு என் கண்ணில் பார்த்தப்போ இது ஏதோ மனிதர் தயார் பண்ணுற ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி இருக்குது. பாதி பாதி பணி வேலை நடக்கிற மாதிரி தெரியுது. இது என்ன புது மனிதன் தயார் பண்ணுறாங்களா, இல்லை நாம் இந்த மாதிரி ரூபத்துக்கு வர்றதுக்கு இவரே அடிப்படை பொறுப்பா, இல்லை ஏதோ தெரியாமல் ஆள் யாரோ ஒருத்தர் போய் அங்கே இப்படி பாதி கரைஞ்சு போயிட்டாங்களா என்னன்னு நாம் சொல்ல முடியாது. நமக்கு உண்மையான விஷயம் என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒன்று பிரமாதமான இருக்குது. அந்த நீளமாக இருக்கிற அந்த லிங்கமாக உட்காந்துருக்குது. அங்கே லிங்கத்து ரூபத்தில் ஒரு குப்பை குவியெல்லாம் உட்காந்துருக்குது. அது அப்படியே ஜொலிக்குது. அதுதான் இது எல்லாத்துக்கும் அடிப்படையான சக்தி மாதிரி தெரியுது. அது பார்த்தப்போ நம்ம கலாச்சாரத்தில் இது இருக்குது. எந்த இது கலாச்சாரத்தில் மட்டும் இல்லை, இந்த யோக விஞ்ஞானத்தில் எதனால் ஒரு யோகி, எது ஒரு ஞானோதயம் நடந்த மனிதன், அவனை எந்த ஒரு செயல் இல்லாமல் ஒரு இடத்துல உட்காந்துட்டா அவனுடைய ஒளி ஒட்டம் வெள்ளை கலராக ஆகிடும்.
அவனு ஞானோதயம் அடைஞ்சு அவனை செயலில் தீவிரமாக இருந்தால் அவனுடைய ஒளிவட்டம் இந்த மாதிரி எது நாம் எலக்ட்ரிக் ப்ளூன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி நீளமான கலராக இருக்கும். இதனால தான் உங்களுக்கு சொன்னது சிவான்னா அவனுடைய உடல் நீல ப்ளூ கலராக இருக்குது. இல்லை கிருஷ்ணான்னா அவனும் நீளமாக இருக்கிறான், ராமான்னா அவனும் நீளமாக இருக்கிறான். எதுக்கு இப்படி சொல்கிறதுன்னா, ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறான், ஆனால் செயலில் இருக்கிறான்னா அவனுடைய ஒளி ஓட்டம் நீல கலராக இருக்குது. உடலே நீளமாக இருக்குதுன்னு இல்லை, சுத்த இருக்கிற வெளிச்சு நீளமாக இருக்குது. இதுக்கு என்னுடைய மனத்தில் அதை நான் பார்த்தப்போ இதுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும்னு எனக்கு ஒரு உணர்வு. நாம் அது மேலே அவ்வளோ இன்னும் சோதனை பண்ணல. ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்றது ரொம்ப ரொம்ப பிரமாதமான விஷயம். இது கட்டுக்கத்தை மாதிரி இருக்குதுன்னு நான் சொல்கிறது, இது நானே நம்ப விரும்பலை, ஆனால் இது உண்மை. வேறு யாருனாலும் சொல்லியிருந்தால் நான் நம்பியிருக்க மாட்டேன் கட்டாயமாக. ஆனால் இது கண்ணு முன்னாடி நான் பார்த்த விஷயம். இது 100% உண்மை இது என் அனுபவத்தில். ஆனால் இது எதனால இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி இருக்குது, இதோடைய அர்த்தம் என்ன, இது நமக்கு கட்டாயமாக தெரியாது.